தோலா அண்ட் தோழர்கள் அனைவருக்குமே வணக்கம். மாத்தியோசித்த தலதோனி, அதாவது முட்டாள் ஆயிருக்காங்களா டெல்லி, யானை அது தலையிலேயே மண்ணை வாரி போட்டுக்கிறோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு டெல்லி டீமுக்கு நடந்திருக்கு என்றே சொல்லலாம். அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆகலை. பத்தரை கோடி கொடுத்து டி நடராஜனை நம்ம தமிழனை எடுத்திருந்தாங்க. அதாவது எஸ்ஆர்ஹெச் போயிட்டு டெல்லி போயிட்டு வடநாட்டிலே சுத்தினாருங்க. பட்டு நல்ல காலம் பிறந்திருக்கு என்று சொல்லலாம். மீண்டும் சொந்த மண்ணுக்கு திரும்பி இருக்காருங்க நம்ம tnatarajan. அந்த மாசான அப்டேட் என்ன மிக விரைவாக பார்க்கலாம். Ipl twenty five, அதாவது இந்த வருடம் வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் என்றே சொல்லலாங்க. dhoni க்கு வந்துட்டு லாஸ்ட் இயரா இருக்கக்கூடும். டிராஃபி வின் பண்ணார்னா தொடருவாரு, பிளே ஆஃப் விட்டு வெளியேறிட்டார்னா ஓய்வு அறிவிச்சிருவார். ஓகேவா, ஆதியும் அந்தமும் அவர் தாங்கிற மாதிரி csk பிராக்டிஸ் கேம்ல பார்த்தீங்கன்னா கோச்சாகவும் செயல்படுறாரு, கேப்டனாகவும் செயல்படுறாரு, அண்டு செம்ம ஹிட்டிங் கீப்பராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க நம்ம தல dhoni. ஓகே, டாப் ஆர்டர்ல வேற இறங்க போறாராமா. ஒரு முக்கியமான செய்தி வந்து கொண்டு இருக்கிறது டேட்டா. இந்த சூழல் தாங்க டெல்லி டீம்ல வந்துட்டு பிராக்டிஸ் கேம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு பிளேயர்களும் வெறித்தனமா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். டி நடராஜனை பத்தரை கோடிக்கு எடுத்திருக்காங்க. ஓகேவா, அதாவது எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு பத்தரை கோடிக்கு ஒருத்தர்லன்னு அவங்களே வெளியே விட்டாங்க. ஆனால் டி நடராஜனை டெல்லி டீம் நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க சந்தோஷமா போங்கங்கிற மாதிரி எடுத்தாங்க. ஆனால் நெட்டில் வந்துட்டு இவரோட ஸ்பீடு, இவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆகலைங்க. டெல்லி டீமுக்கும் அண்ட் டெல்லி டீம் கோச்சுக்கும் வந்துட்டு கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபைடு ஆகலை. இல்லை இல்லை இவரோட செயல்பாடுகள் வந்துட்டு அணுகுமுறை பிடிக்கலை, பிடித்தமில்லை அப்படின்னு சில கான்வர்சேஷன் போயிருக்கு. இது நட்டு காதுக்கு போயிருக்கு. நட்டுவுக்குமே வந்துட்டு அதாவது பிடிக்காத இடத்துல நம்ம என்னதான் உழைப்பை போட்டு உண்மையாக இருந்தாலும் அது தேராதுங்க. அந்த ஒர்க்குக்கு ஊதியம் இருக்காது என்றே சொல்லலாம். மொதல் ஒரு பிளேயர் சரியாக விளையாடணும்னா அந்த பிளேயருக்கு மேலே நம்பிக்கை வைக்கணும். இதுதான் csk டீமுக்கும் மற்ற டீம் மற்ற டீமுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்றே சொல்லலாம். நான் வெளி வெளியேறிக்கிறேங்க, குட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு tnatarajan சொல்லியிருக்காரு. நீ போயிட்டு வாடா தம்பின்னு டெல்லி ஓனர் அவங்க மிகப்பெரிய மண்டக்கராதி பயலுக அவனுங்க வந்துட்டு வெளியே அனுப்பிட்டானுங்க. அப்போ அதாவது முதன்மையாக அவர் அப்ரோச் பண்ணாரு csk டீமை தான். இந்த செய்தி வந்துட்டு csk நிர்வாகத்துக்கும் வெளியே போக ஒவ்வொரு டீமுக்கும் டேட்டா கசிந்திரும் இல்லையா. அண்டு csk நிர்வாகமும் tnatarajan நீங்கள் இங்கே வாங்க, அதாவது டெத்தில் வந்துட்டு செம்மையாக பவுலிங் போகிறாரு, அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா பவர் பிளேலையும் பவுலிங் போடுவார். டெல்லி டீம் என்ன குற்றம் சாட்டியிருக்காங்கன்னா ஸ்பீடு இவர்கிட்ட இல்லை, அண்ட் ஆன் the ஃபீல்டில் கொஞ்சம் என்ன சொல்கிறதுங்க, இப்போல்லாம் ஃபீல்டர் வந்துட்டு ஆக்ரோஷமாக இருக்கணும், இவர் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருக்கார். ஓகேவா, இன்ஜுரியும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி கழட்டி விட்டாங்கன்னு வைங்களேன். பட் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா எங்களுக்கு khaleelahmed, ஏன்னா khaleelahmed தான் டெல்லி டீமுக்கு ஒரு பொக்கிஷம். அங்கேருந்து தான் நம்ம csk அவங்க கூடயே எடுத்தாங்க. அதாவது செம்மையாக சிந்திச்சு செயல்பட்டாங்க என்று சொல்லலாம். khaleelahmed இங்கே வாங்க ப்ரோன்னு எடுத்து போட்டாங்க வெறும் நாலரை கோடிக்கு. ஓகேவா, இப்போ நாலரை கோடியை கொடுத்து பத்தரை கோடி பிளேயரை வந்துட்டு எடுத்திருக்காங்க. அதாவது மிட் டிரான்ஸ்பர் படி மாற்றிருக்காங்க என்று சொல்லலாம். மீண்டும் டெல்லி டீமுக்கு இவர் போறாரு khaleelahmed. அங்கே கலியை கிண்டு வரா இல்லை கேப்பையை கிண்டு வரான்னு அது அவங்க அவங்க விருப்பம். பட் அவருக்கு பதிலாக tnatarajan நம்ம சொந்த மண்ணில் என்ட்ரி ஆயிருக்கார் என்று சொல்லாங்க.
என்னால் கற்பனையில் கூட இதை நினச்சி பார்க்க முடியல, என்னை கிள்ளி பார்க்குறேன், இது கனவா நினவான்னு தெரியல, ஆனால் நிஜமாக இருக்கு என்றும் நம்ம நட்டு வந்துட்டு செம்ம ஹாப்பியாக இருக்காருங்க. dhoni க்கு இது லாஸ்ட் இயராக இருக்க இருக்கக்கூடும். சேம் டைம் அவர் தலைமையின் கீழ் ஒரு தடவையாவது அவர் பக்கத்தில் விளையாடணும் தான் என்னோட ட்ரீம். அந்த ட்ரீம் வந்துட்டு எதிர்பாராத விதமாக இந்த இயர் ஐபிஎல் நடந்திருக்கு. செம்ம ஹாப்பினஸ். உண்மையாக உழைப்பேன், நூறு சதவீதம் உழைப்பை போடுவேன்னா dhoniக்காண்டினா அப்படின்னு நம்ம தங்கராசு நட்டு வந்துட்டு பேசியிருக்காருங்க. இது ஒவ்வொரு csk ஃபேன்ஸுக்கும் ஒரு செம்ம அப்டேட் என்று சொல்லலாம். நினச்சி பாருங்க, tnatarajan நம்ம தமிழன் அண்ட் அஸ்வின் தமிழன் ஒரு வேற லெவல் கூஸ் பம்பா தான் இந்த வருடம் ஐபிஎல் இருக்க போகிறது என்றே சொல்லலாங்க.